பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான அன்பு தாய்மார்களே, மற்றும் புரட்சி தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான புரட்சி தலைவியின் வழிவந்த சிங்கங்களான என் உயிரினும் மேலான எனதருமை உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் முதலில் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாளினை கொண்டாடும் இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்நிகழ்ச்சி சிறப்புடனும் அமைய ஒற்றுமையோடு பணியாற்றிய கழக தொண்டர்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உசிலம்பட்டி மக்களின் அன்பு என்றும் மாறாதது. எப்போதும் எங்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்பார்கள். புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த முதல் தேர்தல் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல். அந்த தேர்தலில் புரட்சி தலைவர் அவர்களுக்கு மகத்தான வெற்றியை கொடுத்த மக்கள் நீங்கள். அதனால் எப்பொழுதும் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா மீது மிகுந்த பாசத்துடன் இருக்கும் மக்களாகிய உங்களை இந்த நேரத்தில் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நாடாளுமன்ற தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தலைவர் இயக்கம் ஆரம்பித்து ஒரு ஆண்டுகளில் வருகிறது. அந்த இடைத்தேர்தலில் இங்கு உசிலம்பட்டிக்கு புரட்சி தலைவர் அவர்கள் பிரச்சாரத்துக்காக வருகிறார். அவர் வரும்போது திமுகவினர் திமுகவினர் என்றாலே எல்லாருக்கும் தெரியும், ரகலை பண்றது, அடாவடித்தனம் பண்றது, கல்வீசுறது, இந்த மாதிரி வேலைகளை தான் திமுக காரவங்க செய்வாங்க எப்போதும். அதே போல புரட்சி தலைவர் இங்கு வந்ததும் அவரை பேச விடாம தடுத்து ரகலை பண்ணி கல்வீச்செல்லாம் அவர் மேல தொடுத்து பேச விடாம செய்யறாங்க. அப்போ புரட்சி தலைவர் கூட வந்த பாதுகாவலர்கள்லாம் புரட்சி தலைவரை பத்திரமா கொண்டு போய் வண்டியில ஏற்றி விடுறாங்க. அந்த சமயத்துல புரட்சி தலைவர் ஒண்ணு சொல்றாரு, நான் நாளைக்கு இதே இடத்துல வந்து இந்த மக்கள்கிட்ட பேசுவேன், வாக்கு சேகரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். மறுநாள் அதே போல அதே இடத்துக்கு வராரு. வந்தபோது அவரை முத நாள் வந்து பாதுகாத்து கொண்டு போனதுல நம்ம சினிமாவில் தலைவருக்கு டெண்டு மாஸ்டரா இருந்தவர் கேசி மாயன்னு ஒருத்தர், அவர் தான் ரொம்ப பத்திரமா அவரை கொண்டு போய் சேர்க்கிறார் வண்டியில. அவருக்கு ஒரு அன்பை தெரிவிச்சு அந்த மேடையில தலைவர் பேசுறார். எப்போதுமே தலைவர் வந்து சுத்தி உள்ளவங்க, தன்னை சுத்தி உள்ளவங்களை அத்தனை பேரையும் ரொம்ப நல்லா மதிப்பாரு, நல்லா அன்பா உபசரிப்பாரு. அப்புறம் வர்றாரு, இங்க வந்து பேசுறாரு. இந்த பகுதி ம மக்கள்கிட்ட எங்களுக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கேன், எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு வந்து நம்ம சின்னம் ரெட்டை இலை சின்னம் வந்து ஒரு சுயேட்ச சின்னமா இங்க மொத மொத வருது அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு. அதுல அமோக வெற்றிய இந்த மக்கள் கொடுத்து புரட்சி தலைவருக்கு அவருடைய கட்சிக்கு முதல் அங்கீகாரம் கொடுத்தது இந்த பகுதி மக்கள். அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் புரட்சி தலைவர் மேலையும் அம்மா மேலையும் மிகுந்த பாசம் வச்சிருக்காங்க. அம்மாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல உசிலம்பட்டியை சேர்ந்த பெண் பாண்டியம்மாள் அவங்கள சட்டமன்ற உறுப்பினரா ஆக்குனாங்க. அதே போல பாத்தீங்கன்னா தேவரையா தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் அப்படின்னு சொன்ன தேவர் திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது புரட்சி தலைவர் அன்பும் மரியாதையும் வைத்திருந்தார். அதே போல இங்கிருந்த அன்பு சகோதரர் வி கே மூக்கையா தேவர் மீதும் புரட்சி தலைவர் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். புரட்சி தலைவர் வந்து இங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் செஞ்சு நம்ம வாக்கு சேகரிக்கும் போது தீவிரமா வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து புரட்சி தலைவர் என்ன பண்றாரு, சகோதரர் மூக்கையா தேவர் வீட்டுக்கு போறாரு. ஆனா அன்னைக்கு திரு மூக்கையா தேவர் அவர்கள் தன்னுடைய ஆதரவை திமுகவுக்கு கொடுத்திருக்காரு. அவரு திமுக வேட்பாளருக்காக வாக்கு சேர்க்க வெளியில் சென்று இருக்கார். அவருக்கு தகவல் சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு தலைவர் வந்திருக்காரு, அங்க இருக்காருன்னு சொல்றாங்க. இவரு உடனேயே அந்த வாக்கு சேகரிப்பை நிறுத்திட்டு உடனே வீட்டுக்கு புறப்பட்டு அவருடைய இல்லத்திற்கு வர்றார். வந்ததும் புரட்சி தலைவரை பார்த்தோன்னே கட்டி அணைச்சி ரெண்டு பேரும் ஆற தழுவி ஒருத்தரை ஒருத்தர், ஏன்னா ஏற்கனவே ரொம்ப அன்பா பழகிட்டு இருக்கவங்க தான். அப்புறம் உட்காந்து பேசிட்டு வர்றார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவுகள் வருது. இந்த தொகுதியில் உள்ள நூறு சதவீத மக்களும் புரட்சி தலைவருக்கு வாக்களிச்சுறாங்க. இந்த மக்களை என்னைக்கும் மறக்க முடியாது. ஏன்னா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முதல் வெற்றியில கொடுத்த மக்கள், அதுல இந்த பகுதி மக்களுக்கு பங்கு இருக்கு. புரட்சி தலைவர் மீதும் அம்மா மீதும் பற்றும் பாசமும் இன்றளவும் வைத்துள்ள மக்கள் இந்த பகுதி மக்கள். வாழ்ந்தவர் கோடி, மறந்தவர் மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் என்று பாடியது புரட்சி தலைவர்.
தமிழக மக்களின் இதயங்களில் நீக்கமற நிறைந்திருப்பவர்கள் நம் புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். புரட்சி தலைவருடைய ஆட்சி காலத்தில் நிறைய ஏழை எளியவர்களுக்காக பல திட்டங்களை கொடுத்தார். அதில் குறிப்பாக சத்துணவு திட்டம். ஏழை குழந்தைகள், அதாவது ஒரு அஞ்சு வயசுக்குள்ளதான் குழந்தைங்களுக்கு சத்தான உணவு கொடுக்கணும். ஏழை மக்களால கொடுக்க முடியாதுங்கிறத நினைச்சுதான் இந்த திட்டத்தையே கொண்டு வந்தார். அது ஒரு நல்ல திட்டம். அதே போல அம்மாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்மாவுடைய ஆட்சி காலத்துல நிறைய திட்டங்கள் கொடுத்தாங்க. அதாவது குறிப்பா பார்த்தீங்கன்னா அம்மா முதல் முதல்வரான சமயத்துல இந்த பெண் சிசு கொலைகள் நடந்துச்சு. அது அம்மாவுக்கு தெரிய வந்ததும் அது மாதிரி செஞ்சிடக்கூடாது, அந்த குழந்தைங்களை அரசாங்கமே வளர்க்கும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மாதிரி அந்த குழந்தைகளை வேணான்னு சொல்றவங்க அரசு தொட்டில் குழந்தை திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க, நாங்கள் வளர்த்துக்கிறோன்னு சொல்லி வளர்த்தாங்க. அந்த பிள்ளைங்கெல்லாம் இப்போ பெரிய பிள்ளைங்களாயிருக்கு. நிறைய பேர் நல்ல நல்ல வேலையில் நல்ல நிலையில இருக்காங்க. இதை செஞ்சது அம்மா தான். அதே போல் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் சைக்கிள் கொடுத்தது அம்மா தான். மடிக்கணினி கொடுத்தது அம்மா தான். புத்தகப்பை விலையில்லா நோட்டு புத்தகம் கொடுத்ததும் அம்மா தான். தாலிக்கு தங்கம் கொடுத்ததும் அம்மா தான். அது மட்டும் இல்லை, ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தவங்களுக்கு தாலிக்கு தங்கமும் இருபத்தையாயிரம் ரூபாய் பணமும் முடிப்பும் கொடுத்தாங்க. அதுவே அந்த பிள்ளைகள் வந்து காலேஜுக்கு போய் படிக்கணும் அப்படிங்கிறத நினச்சி அந்த மாதிரி படித்தவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் கொடுத்தாங்க. இதெல்லாம் அம்மா கொடுத்த திட்டங்கள் தான். அது மட்டும் இல்லை, வேலைக்கு போகிற பெண்கள் அவங்களுக்கெல்லாம் மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி இதெல்லாம் கொடுத்ததும் அம்மா தான். இதெல்லாம் அம்மாவுடைய காலத்தில், அம்மா முதல்வராக இருந்த காலத்தில் நிறைய ஏழை மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை எல்லாம் வழங்கினது அம்மா தான்.
ஆனா இன்னைக்கு திமுக என்ன பண்ணுது? மக்களை கசக்கி பிழியுது. என்ன செய்யுது? ரேஷன் கடையில் நம்ம அரசாங்கம் இருக்கும்போது ஒழுங்கா ரே ரேஷன்ல அரிசி, பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா இப்ப திமுக அரசுல அதை எதையும் செய்யறதில்ல. எங்க பார்த்தாலும் பஸ்ஸுக்கு பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பஸ்ஸு கிடைக்காம திண்டாடிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அதை சரி செய்யலை. அதே போல பார்த்தீங்கன்னா இப்ப நாற்பத்தி ஆறாவது மாதத்துல இருக்காங்க. திமுக வந்து நாலரை ஆண்டு காலம் கிட்டத்தட்ட வந்துட்டு, ஆனா மக்களுக்கு தேவையான எந்த திட்டங்களையும் சரியா செய்யலை. இதுதான் திமுக விளம்பர ஆட்சி நடத்துதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே போல பார்த்தீங்கன்னா மின்சாரம் மின்சாரம் வந்து ஒவ்வொருத்த வீட்டுல இருந்தும் இப்ப பணத்தை வசூல் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து காவல்துறையை வச்சுக்கிட்டு திமுக காரவங்க என்ன பண்றாங்க, காவலர்களை வச்சு டிராபிக் போலீஸுக்கு மட்டும்தான் இப்ப வேலை. காரணம் என்னன்னா, இந்த பிள்ளைங்கள்லாம் காலேஜுக்கு போக வர எல்லாம் வந்து டூ வீலர்ல போறாங்க. அதை நிறுத்தி அவங்க கிட்ட பணம் வசூல் பண்றது தான் வேலையா இருக்கு. இந்த மாதிரி வேலைகளை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அம்மாவோட ஆட்சி காலத்துல தமிழகம் இந்தியாவிற்கே முன்மாதிரியா இருந்துச்சு. ஏழை எளிய சாமானிய மக்களின் முன்னேற்றத்தை பார்த்தாங்க அம்மா. பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு என அனைத்திலும் சிறப்பாக செயல்படுத்தினாங்க அம்மா ஆட்சியில். அது மட்டும் இல்ல, காவிரி நதிநீர், முல்லை பெரியாறு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை கண்டாங்க. இதுவும் அம்மா தான் செஞ்சாங்க. மத்திய அரசிடம் இருந்து நிதியை முறையாக பெற்று சிறப்பு திட்டங்களை தமிழகத்தின் உரிமைகளையும் நிலைநாட்டினார். நல்ல திட்டங்களையும் செயல்படுத்தி காமித்தார். ஆனால் திமுக குடும்ப நலனை முன்னிறுத்தி மத்திய அரசுடன் சுய விளம்பரத்திற்காக மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறது. இதனால் தமிழகத்தில் உள்ள மக்கள் பாதிப்பு அடைகின்றனர். தினந்தோறும் ஜாதி மத அடிப்படையிலும் மொழி ரீதியிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் வெட்டுக்குத்து தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
புது புது பிரச்சனைகளை உருவாக்கி மக்களை ஏமாற்றி காலத்தை நகர்த்தி கொண்டு விளம்பரத்தின் மூலம் மட்டுமே அடுத்த வருடம் இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று திமுகவினர் பகல் கனவு கா பார்க்கறாங்க, காண்றாங்க. அதை முறியடிக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். தீய சக்தி திமுகவிடம் இருந்து தமிழகத்தை நம்மால் மட்டுமே காப்பாற்ற முடியும் என்று தமிழக மக்கள் நம்புகின்றனர். அம்மா மீது அளவற்ற அன்பு வைத்த தமிழக மக்கள் அனைவரும் வாயார அம்மா என்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு திமுகவினர் தற்போது அப்பா வேஷம் போட ஆரம்பித்துள்ளார்கள். தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கிறது. பெண்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன கூட பார்த்தீங்கன்னா சென்னையில தண்டையார்பேட்டை வடக்கு மண்டல காவல் இணை ஆய்வாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ளேயே ரவுடிகள் போய் அட்டகாசம் பண்ணி போலீஸ் வண்டிகளை எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போயிருக்காங்க. இது ஒரு துணை ஆணையர் உடைய அலுவலகத்திலேயே இது நடக்குதுன்னா வெளியில மக்களோட நிலைமை என்னங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அந்த நேரம் வந்துட்டு. அது மட்டும் இல்ல, நான் திரும்ப சொல்றேன், திமுகவினரின் வேஷங்கள் களையும் நேரம் வந்துவிட்டது. அம்மாவின் மறைவுக்கு பிறகு கழகம் பல நெருக்கடி சவால்களை சந்தித்தது. இன்னும் நூறாண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் என்ற அம்மாவின் கனவை கோடிக்கணக்கான தொண்டர்கள் மனதில் தாங்கி நிற்கிறார்கள். அனைவரும் ஒற்றுமையுடன் செயலாற்ற வேண்டும். தன்னலம் மறந்து பொது நலத்துடன் செயல்பட வேண்டும் என்று அம்மா சொன்ன ஒரு கதைதான் எனக்கு நினைவுக்கு வருது. பாவம் செய்த ஒருவன் நரகத்துக்கு போறான். அந்த நரகத்துல போயிட்டு இருக்க பாதையில ஒரு சிலந்தி பூச்சியை மிதிக்காமல் காலை தூக்கி வச்சு போறான். அந்த ஒரு சின்ன கொஞ்ச புண்ணியத்துக்காக மேல இருக்கிறவங்க, அதாவது சொர்க்கத்துல இருக்கிறவங்க, மேல ஒரு சிலந்தி சொர்க்கத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதனுடைய இழை கீழே வரைக்கும் தொங்குது. அந்த நூலை பிடிச்சி நீ மேல வாப்பான்னு சொல்றாங்க. அதனால இந்த மனிதர் என்ன பண்றாரு, அந்த நூல் இலைய பிடிச்சி மேல மேல் நோக்கி ஏறாரு. ஏறும்போது பின்னாடி கீழே நரகத்துல இருந்த ஒரு மூணு நாலு பேர் என்ன பண்றாங்க, அவங்களும் அதை பிடிச்சுக்கிட்டு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதை பிடிச்சி தொங்கிட்டு மேலே போயிட்டு இருக்கு. இவர் மேலே போறவரு பின்பக்கமா திரும்பி பார்க்கிறாரு. இவர் போற இலையில ஒரு மூணு நாலு பேரு கூட இருக்காங்க. அதை பார்த்தோன்னா உடனே என்ன நினைக்கிறாரு, நம்ம மட்டும்தானே கூப்பிட்டாங்க, நம்ம மட்டும்தானே போகணும், கூட இவங்கெல்லாம் எதுக்காக வர்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாரையும் உதைத்து தள்ளுறாரு கீழே. தள்ளும் போது என்ன ஆகுது, அந்த நூலிலையில தான் இவரும் இருக்காரு, அதை மறந்துட்டாரு. அவரும் சேர்ந்து அவங்களோட உளுந்துடுறாரு கீழே. இவர் சேர்ந்து கீழே விழுந்துடுறாரு. நான் என்ன சொல்றேன், யாராக இருந்தாலும் தங்கள் சுய விருப்பு வெறுப்பின்றி தன்னலம் கருதாமல் ஒற்றுமையாக செயல்பட்டால்தான் வெற்றி அடைய முடியும். இதுவே தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிக பெரிய நன்மையாகும். தீய சக்தி திமுகவை விரட்டி புரட்சி தலைவி அம்மாவின் பொற்கால ஆட்சியை கொண்டு வருவதற்கு கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்பதை தொண்டர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். தொண்டர்களின் எண்ணத்தை ஈடேற்றிடவும் தமிழக மக்களின் வாழ்வில் ஒளியேற்றிடவும் அனைவரையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் நான் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறேன். எனது முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். கழகம் ஒன்றுபடும், கழக ஆட்சி அமையும் என்ற உறுதியை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த இந்நன்னாளில் எனது அருமை தொண்டர்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். ஒரு தாய்க்கு தாயாக, உற்ற தோழியாக, உடன்பிறவா சகோதரியாக முப்பத்தி நாலு ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு இணைந்து எனது வாழ்க்கையில் நான் மேற்கொண்ட பயணம் மிக புனிதமானது. எங்களுடைய பயணத்தில் எத்தனையோ மகிழ்ச்சிகரமான நாட்களை சந்தித்து இருக்கிறோம். அதே போன்று எத்தனையோ சோதனைகளையும் சந்தித்து இருக்கிறோம். எங்கள் மகிழ்ச்சியை அனைவரிடத்திலும் பங்கிட்ட நாங்கள் ஒரு நாளும் எங்களுடைய துன்பங்களை யாரிடமும் சொன்னது கிடையாது. அவற்றையெல்லாம் நாங்கள் இருவருமே சமாளித்து அதிலிருந்து மீண்டு வந்து வெற்றியும் பெற்றிருக்கிறோம். இதுதான் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்த சாதனை. இதன் காரணத்தினாலோ என்னவோ என்னால் எந்தவித இக்கட்டான சூழ்நிலைகளையும் சந்தித்து அதிலிருந்து எளிதில் கடந்து செல்ல முடியும். எனது வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட மிக பெரிய பாடமாக கருதுகிறேன். இதுதான் ஒரு நல்ல தலைமைக்கு தேவைப்படுகிற மிக சிறந்த ஒரு பண்பாகும் என்று நான் கருதுகிறேன். ஜெ ஜெயலலிதா என்னும் நான் என்று நம் தமிழ் மண்ணில் எப்போதெல்லாம் உச்சரிக்கப்பட்டதோ அந்த காலகட்டங்களிலெல்லாம் தமிழ்நாடு தலை நிமிர்ந்தது. இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் தங்களது உரிமைகளை பறிகொடுத்து விடாமல் பாதுகாப்போடும் மகிழ்ச்சியோடும் வாழ முடிந்தது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எண்ணங்கள் இன்றைக்கும் உயிர்ப்போடுதான் இருக்கிறது. ஒருங்கிணைந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக கழகமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெறுவோம். இந்த இலக்கை நோக்கியே நமது பயணம். இதைத்தான் நம் கழக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழக மக்களின் நம்பிக்கையும் இதுதான். எனவே அனைவரின் எண்ணத்தையும் ஈடேற்றிடும் வகையில் கழகத்தினர் அனைவரும் ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என இந்நாளில் உறுதியேற்போம். வருகின்ற காலம் பொற்காலமாக அமையும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளில் உங்களுக்கெல்லாம் ஒன்றை உறுதியோடு சொல்லக்கொள்ள ஆசைப்படுகிறேன். புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் எனது உயிர் மூச்சு. இந்த இயக்கம் மீண்டும் இமாலய வெற்றி பெற்று அதே செருக்கோடும் மிடுக்கோடும் செயல்பட வைப்பதே எனது வாழ்நாள் லட்சியம் என்பதை இம்மண்ணின் மகளாக இங்குள்ள காவல் தெய்வம் ஒச்சாண்டம்மன் சாட்சியாக இன்று உறுதியளிக்கிறேன். எனக்கென்று யாரும் கிடையாது. எனதருமை கழக தொண்டர்களும் தமிழக மக்களும் தான் எனது குடும்பம். அவர்களது வாழ்விற்காக எனது பயணம் என்னாலும் தொடரும். தமிழக மக்களின் உரிமைகளுக்காக எனது குரல் எப்பொழுதும் ஒலிக்கும். எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உண்மை என்றைக்கும் தோற்காது என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு இருங்கள். வெற்றி நிச்சயம். நாளை நமதே. அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.